வாங்க வணக்கங்க.
வாங்க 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 கடை, வாங்க வாங்க கடை, வணக்க வணக்கம் சட்டி தீது, கடம்பட்டு உடம்பட்டு உடம்ப காப்பாத்து, கந்துக்காரன் வந்தா ராமத்தை காட்டு.
ஆ சரி. ஆ காப்பாத்து. சரி.
எப்படி கடம்பட்டு உடம்பு கட்டு உடம்பு காப்பாத்து, கந்துக்காரன் வந்தா ராமத்தை காட்டு.
ஆ ஓஹோ. அப்ப கந்துக்கார நிலைமை என்ன வருது? ராமத்தை காட்டினா
ஓட்டம் அவங்ககிட்ட இருக்குது கொடுக்கலாம், நம்ம கிட்ட இல்லை. நம்ம என்ன சீட்டு நான் எடுக்கலைங்க.
சீட்டு எடுத்தியா? ஏ
என்ன அவசரம் புண்டே தெரியல, இருபதாயிரம் தள்ளி அவன் எடுத்துட்டு போயிட்டான்.
அப்படியா?
ஏன் எதிராலும் கோரணும்.
ஆ நீ கொஞ்சம் சேர்த்தி இருக்கணும்.
போன மாதம் எண்பத்தி ஓராயிரம் வச்சு கைக்கு ஏழாவது சீட்டு ஒரு லட்ச ரூபாய் சீட்டு.
ஆ சரி
இந்த நோட்டி வச்சு கோட்டை குடி காய்ச்சல் திருட்டு புட்டை ஏழாயிரம் தள்ளி எடுத்துட்டு போறான் எழுபத்தி மூணாயிரத்துக்கு.
சரி, நம்ம ரகசியம் நாளத்தை வச்சுக்கலாம்.
நான் என்ன புண்டைக்கு விடுவேன் தான் அடுத்த மாதம் எடுக்கலாம்னு விட்டுட்டேன்.
ஆ படி கடை கிடக்கணும்.
என்ன சீட்டு கேட்டேன்? இந்த சீட்டா?
எழுதிக்கிற சீட்டு தான்.
இது இருக்குது, இது அங்கே நீ கேட்பது தான் தெரியும்.
ஆ சரி
ஆ பத்திரமா சரி வச்சிருந்தேன்.
சரி, படி கடை கடனை.
ஆ வேண்டாம், நமக்கு எதுக்கு, நாம ஏன் நாயை வைப்பானே அது புலனை கடிப்பானே.
ஆ அந்த ஆசை இருக்குதா?
உங்ககிட்ட கொடுத்தா நீ படிச்சுட்டு போற.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் சிறந்த அழகு திரு பொன்னாடு.
ஆமா ஆ ஆமா, இடுப்பூருக்கு பக்கத்துல வெடுப்பூர், அந்தாண்டி மேடு இந்தாண்டி மேடு, சென்ட்ரல் வாய்க்காப்பட்ட பஸ் ஸ்டாப்பு.
இது என்ன ஒரு வர்றா? ஆ ஆஹா,
சாமி பேரு சீலமுடி அம்மை.
சீலமூடி அம்மனுக்காக உள்ள ஜனம் கூத்துட்டு பாத்துட்டு இருக்கிறாங்க.
ஆ தீபாவளி நல்லா பட்டாசு அடிச்சுட்டு சீலமுடி அம்மனுக்கு இப்போ கூத்தோடு தொடங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ இன்னும் வெத்தலைக்காரன் வளவு அப்படின்னா நமக்கு ஒரு சொந்த தாய் திருநாடு.
ஆமா சாமி. ஆ உண்மை.
இங்கே நம் குடியிருக்கும் ஆண்களாய் பிறந்திட்ட பெண்களாய் பிறந்திட்ட மற்றும் நமது சகோதர சகோதரிகள், நாடக கலா ரசிகர்கள், பள்ளிக்கு செல்லுகின்ற மாணவ செல்வங்கள் அனைவர்களும் அழகாய் அமைதி காத்திருக்காங்க.
ஆ இல்லை நம்ம அப்பன்மார்கள், இல்லை நம்ம தாய்மார்கள். ஆ அப்படி அப்படி
காரணங்கள் என்ன தெரியுமா?
எல்லாம் கூத்து விட்டு கூத்து பாக்குறாங்க.
என்னங்க?
எல்லாம் கூத்து விட்டு கூத்து பாக்குறாங்க.
யாருக்கு?
ஒப்புடுங்க செல்வா, ஒப்புடு கூத்து விட்டா ஈச்சரா யார் போடுவா?
அப்புறம் சொல்ற
இல்லைங்க, நம்ம ஆயாளுக்கு பெராடி தம்மனுக்கு ஆயிரத்து போடு
வா வா இங்கே. இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறேன்.
செல்வா, ஆயிரத்து போடு.
ரெண்டாயிரம் ரூபாய் தலைவர் வாங்கி கொடுத்துக்கிறாரு.
ரெண்டாயிரம் வாங்கி திருப்பிட்டியா?
ஆமா,
மீதி எங்களுக்கு நான் புண்டையா இருக்க போறோம். பத்தாத்துக்கு தெரிஞ்சு வாட்டு தான் மூணு பாத்து கூட்டு வந்துக்கிறாங்க. அவங்களோட புண்டையை நிற்கிட்டா போவாங்க.
ஆனா பணம் பெருசல் தான். இன்னும் நமது பெரியாண்டிச்சம்மன் கோவில் வீடு கும்பாபிஷேக விழாவை பெருவிழாவாய் முன்னிட்டு, எப்படி பெரியாண்டிச்சம்மன் கோவில் வீடு கும்பாபிஷேக விழாவை திருவிழாவை பெருவிழாவாய் முன்னிட்டு இன்னும் கோவில் கமிட்டியார் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் இந்த therukoothu nadagam.
ஆ சரி. ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஆ ஆ
இதற்கு தூண்டாமணிகளுக்கு சுடருட்டெறிந்தாலும் ஒரு தூண்டுகோல் வேண்டும்.
அப்படி தூண்டுகோலாய் நின்றவர் யார்?
மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது இருப்பாளி பஞ்சாயத்து தலைவர், நமது ஊராட்சி மன்ற தலைவர் நமது ஈ டி கிருஷ்ணன் ஐயா அவர்கள், ஆமா, துணையாயிருந்து இந்த நாடகத்தை நமக்கு பெற்று தந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆ யார்? நம்ம கிருஷ்ணய்யா அவர்கள். சரிங்க. ஆ சரி சரி.
அவர்கள் குடும்பங்களும் இந்த பெரியாண்டிச்சம்மன் கோயில் வீட்டுக்கு சேர்ந்த ஆமா விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவர்கள் குடும்பங்களும் நமக்கு அன்னதானம் கொடுத்தார்களே.
ஆ விழா கமிட்டினர். அப்படி ஆ சரிங்க.
எப்படி சாப்பாடு?
அருமையான சாப்பாடுங்க. தளவாழை இலை, பருப்பு ரசம், இலைக்கு மும்முன்னு அப்பளம்.
என்ன சொல்ற?
ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
ஒரு தப்பு நடக்கலையா?
அப்பளத்தை கடிச்சு பொட்டியாரு மூணு கடை ஆடிட்டு இருக்குது.
அந்த மாதிரி எப்படி உட்காந்துருக்குறான் பாரு.
எப்படி சிரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறான், பல்லு அடுத்துங்கிற.
முன்னாடி தேங்காய் சொத்தை பாரு, ஒரு பல்லு ஒண்ணு ஒண்ணு.
என்ன நமக்கு அன்னதானத்தை கொடுத்து
ஆ ஏமா யாரா ஒரு அம்மா பள்ளி தூக்கிட்டு போகுது ஆட்டு பாருங்க.
அவங்க பிள்ளைதான்.
அவங்களுதான் அத்தா அழுவாத போகுது.
ஆ ஆ
ஏன் கையில காய்ச்சி வச்சுக்கிட்டு எனக்கு குத்தாதே போகுது?
உனக்கு இல்லது.
ஓ கடைக்கு போறாங்களா?
ஆ எல்லாம் எல்லாம் உனக்கே குத்தவன்னு எதிர்பார்க்குறிய.
சரி போய் கு ஏ செல்வா, இப்பயும் முந்நூறு ஜாதிக்கு செல்வா எல்லாம் நம்ம ஜாதி சொன்னதா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ என்ன சொல்ற? அடேங்க அப்பா.
இப்போ புரட்டினா கூட பெட்ரோல் அடிச்சுட்டு போயிட்டே போய்.
ஆ என்ன நம்ம நாடகத்துக்கான வரி தந்திருக்கும் சுற்று வட்டார பொதுமக்கள் நான்கு வர்ணத்தார்கள்.
ஆ சரி. ஆ சரி.
அது மட்டுமல்ல, நமக்காக விசிட்டிங் கார்டு அன்பளிப்பு, அதாவது இரண்டாயிரம் கார்டு அன்பளிப்பாய் ஆமா வாரி வழங்கிய நல்ல உள்ளங்களில் ஒருவராகிய நமது வேப்பமரத்தூருக்கு சேர்ந்த Agnipuyal யூடியூப் சேனல், எங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்து மகிழுங்க.
ஆ ஆ ஆ அடிச்சு கொடுத்தாங்க. ஆ சரிங்க. சரி. ஆ ஆமா சாமி.
அனைவரும் ஆதரவு தாங்க. உறுதுணையாயிருந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் இங்கு கூடி வந்திருக்கும் பெரியோர்களும் தாய்மார்களும் பெரியாண்டிச்சம்மனுடைய அருள் பெற்று
ஆ உண்மை. எல்லாரும் இந்த சேனலை பார்த்துட்டு கை போடுங்க,
ஏய்
லைக் போடுங்களா. இன்னும் இப்படி அழுத்தவங்கள சொல்லி போட்டுங்க.
ஆமா லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
ஆ நான் இவன் தான் சொன்னா கை போட சொல்றா திருட்டு புண்டா.
யாரு அவன்? கூப்பிட அவன கொள்ளுக்காரனா?
லைக் லைக்
ஆ பொட்டிக்காரன் என்ன பண்ணும்?
லைக் போடணும்.
கை போடக்கூடாதா?
கை போடக்கூடாது.
நீ நான் போட்டது
டேய் அது வேற கை, அது வேற கை.
அது வேற கையா? லைக் போட சொல்றேன்.
லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடணும்.
ஆ Agnipuyal யூடியூப் சேனல் வேப்ப மருத்துவர் சேகர் அண்ணன்.
ஆமா ஆ ஆமா சேகர் ஐயா வரை வந்திருக்காங்க.
ஆ சரி.
அனைத்து நல்ல உள்ளங்களும் பெரியாண்டிச்சம்மன் அருளால அருகமுள் போல் வேரூன்றி ஆலமரத்திலே போல் தலைதலைத்து மூங்கில் போல் கிளை கிளைத்து ஆண் போன பக்கம் அரசு வட்டம் ஆண்டு பெண் போன பக்கம் பெத்து பெருகி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வங்களை பெற்று எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி நீடூழி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல நமது பெரியாண்டிச்சம்மனை வேண்டுகிறோம்.
ஆ அப்படி அப்படி அப்படி. ஆ ஆ ராமா ஜெயா.
இன்னும் நமது தாரமங்கலத்துக்கு சேர்ந்த நாடக ஆசிரியர் கே செங்கோட கவுண்டர் இன்னும் செட்டிவாதியார், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் நமது கண்ணாடி பாளையத்துக்கு சேர்ந்த செட்டிவாதியார் மணிவாதியார் இணைந்து நடத்தும் ஸ்ரீ சக்தி விநாயகா கலைக்குழு சார்பாக இன்று வைத்திருக்கும் நாடகம் தூர்வாசர் கர்வபங்கம் எனும் பெரியாண்டிச்சம்மன் பிறப்பு, அங்காளம்மன் பிறப்பு.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ என்ன நடங்க? சரி. இல்ல நாடகம் ஒண்ணு பெயர் மூணு தூர்வாசர் கருவு பங்கா பெரியாண்டிச்சு.
ஆமா, அங்காளம்மன் பிறப்பு, பெரிய ஆண்டவன் பெரியாண்டிச்சி பிறப்பு, தூர்வாசர் கர்வபங்கம்.
சரி. இந்த நாடகத்தில் சபைக்கு முதல்ல யாரு வரா?
அதாவது சத்தியலோகத்தை ஒரு பீடமாய் எழுந்தருளிய பிரம்மதேவ மன்னனே சபைக்கு வருகிறார்.
ஆ ஆ ஓ பிரபதாவை அந்த ரொட்டிக்கு ஊத்துற குருமா.
ஆமா, பிரம்மாடா யா.
ஆ சரி வர சொன்னி விடு போ. நேராச்சு பத்தரைக்கு.
அது மட்டுமல்ல, இந்த தீபாவளி திருநாளில் அதாவது அனைத்து மக்கள் வாழ்விலும் அவருடைய குடும்பத்திலே தொல்லைகள் நீங்கி இல்லற வாழ்விலே நல்லறம் செலுத்தி நீடூழி வாழ வேண்டும் என்று மீண்டும் பெரியாண்டிச்சம்மனை ஒரு மனதாய் வேண்டிக் கொண்டு எங்கள் நாடகம் இனிது ஆரம்பம்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமா உண்மை. ஆ சரிங்க.
கெட்ட கதையா இருந்தாலும் முட்டமுடியை கண்டு ரசித்து உங்கள் பொன் ஆதரவை தருமாறு உங்கள் பொற் பாதங்களை தொட்டு வணங்கி வரவேற்கிறோம்.
ஆமா சாமி. ஆ ஆ
இன்று இந்த நாடகத்தை பார்த்துட்டு நாளை இரவு நமது எடப்பாடி அருகாமையில் ஆவணியூர் மாரியம்மன் கோயில் திடலில் எப்படி கிருஷ்ணன் பிறப்பு கம்சன் வதை அப்படிங்கிற நாடகம் நடக்கிறது.
ஆ ம் ஆ சரி. ஆ ஆ வத்தை. ஆமா சாமி.
முடிந்தால் அந்த நாடகத்தை வந்து எங்களுக்கு கண்டு பேர் ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு வணங்கி வரவேற்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ வரும்போது நம்மளுக்கு தான் டெப்பா இருக்குதுல்ல.
வர முடியறீங்க பைக் வச்சுக்கிறீங்க வாங்க, வர முடியாதீங்க. ஆமா
காசு ஆறுட்டி கை நீட்டி நாங்கள் ஒரு ரூபா வாங்க மாட்டோம்.
சரி,
டீசல் மட்டும் ஐயாயிரத்துக்கு அடிச்சு விட்ருங்க. ஒரு ரெண்டு ட்ரிப் ஓட்டி விட்டுருவோம்.
இங்கிருந்து ஆவணியூர் வரத்துக்கா?
ஆ எவ்வளோ ஆகும்?
ஐயாயிரத்துக்கா?
ஆ.
ஐநூறு ரூபாய்க்கு அடிச்சா போதும்னா?
ஏன் மீதி நாற்பத்தஞ்சு லிட்டர் தான் நீ ஓட்ட மாட்டியா? வேற ஒரு கூத்துக்கு போக மாட்டியா?
ஆமா, அது ரைட் தான்.
இதோட ஜெட்டில் போட்டு படிக்க தெரியாத மனுஷனாகிற.
சரி, அப்படியே பண்ணிக்கலாம் அப்படியே.
ஆ சரி.
ஆ சரி, இதோ பிரம்மதேவன் சபைக்கு வருகிறார்.
ஓ, இப்பொழுது குருமா பிரம்மன் பிரம்மதேவன் சபைக்கு வரார்.